யாரு
ஏக்கா ஏக்கா
யாடி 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 ஏ கைத வாய மூடி.
ஏன்டி அப்படி அழுவுற?
ஏக்கா
கையில வச்சு வச்சிருக்கிற போறவங்களாம் போச்சு போ.
பார்த்தார் விடதையானவள் ஒரு முட்டை எடுத்து, சரி சரி ஒரு முட்டை எடுத்து, ஏன்னா இந்த முட்டைய பெண் புத்தியா பெண் புத்தி என்று சொல்வார்கள்.
ஆமா. ஏ ஆமா ஆமா ஆமா.
பெண் புத்தியோ அவசர புத்தி.
பின் புத்தி என்று தெரியுப்பா.
பட்டீர் என்று உடைக்க அந்த முட்டை செதை.
ஆமா.
ஏன்னா நீங்க ஒரு கேங் வந்துருக்கு.
அட எங்கள் ஜாதி
எங்க
நிறுத்து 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 நிறுத்து.
வாயா வாயா. மாமா என் புருஷன் முதல்ல மாமா வா முதல்ல மாமா முதல்ல மாமா
யாரி மாமா? மாமாவா முதலா மாமாவா?
முதல்ல மாமா என் மாமனுக்கு
மாமா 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 சொல்றி.
மாமா மாமா என்ன ஈ மாதிரி அடிக்கிற, எனக்கு வலிக்கவே இல்லை மாமா.
அச்சோ அச்சோ எவ்வளவு எப்படி எப்படியோ வலிக்கவே நல்லாமா. அடுத்த ஊருக்கு யார் பாரதம் பண்றது?
அதுக்கு தானே கேட்டுட்டு இருக்கிறேன். இதை பார்த்து ஒரு உபசரிப்பு கொடுத்தா உட்காந்துருவேன்.
யார் மாமா?
நீதான்
மாமா சொல்லுவியா? சோ காசி வெகு தூரம்.
ஆமா
அங்க கண்ட கண்ட மிருகங்கள்லாம் இருக்கு.
ஆமா ஆமா
பத்திரமா நண்பரே, வீடு வீடா சென்று துணி எடுத்து துறைப்பாக்க துவைச்சி மீதி வீடெல்லாம் கொடுத்து வந்தாங்க.
ஆமா. ஏ ஆமா.
அப்ப இந்த சமயத்திலால துணி முட்டையெல்லாம் எடுத்து தோல் மேல சுமந்து மண்ண மண்ணு மூட்டை தூக்கி கொண்டு போட்டு எங்க வர்றார்?
ஏ ஆமா. ஏ.
துறைப்பாட்டை தேடி
ஆமா.
துறைப்பாட்டில் வந்து துணியெல்லாம் உடம்பு.
ஆமா. அம்மாவுக்கு என்னோட அம்மணியே நீ உறங்கு கண்ணே கண்ணாடியே. அம்மா கரணி உறங்குவானோ? அம்மா காட்டியாரே தூங்குமானோ?
இவர் ஏன் குறுக்க வராரு?
சந்திரமதி மடமானே இதற்கேது செய்வேன் அடி செழுந்தேனே.
அடியந்தன் சந்திரமதி மடமானே இதற்கேது செய்ய நடி செழுந்தேனே.
அடியந்தன் சந்திரமதி மடமானே இதற்கேது செய்வேன் அடி செழுந்தேனே.
அடியந்தன் சந்திரமதி மடமானே இதற்கேது செய்ய நடி செழுந்தேனே.
என்ன பிரவீனா கொஞ்சம் வெள்ளையா தெரியுற?
செப்பூசியை.
ஹலோ, தயவுசெய்து எல்லாருமே அங்க நம்மளுடைய பெருமாள் கோவிலா பெருமாள் கோயில்கிட்ட வந்துருங்க. இன்னும் பயங்கரமான நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு. அதனால தயவு செய்து பெருமாள் கோவில் அனைவரும் வருக வருக.